Tamil Nadu முழுவதும் தொடக்க பள்ளிகளில் மேலும் மூன்று லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் காலை உணவு திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையில் தொடங்கி வைத்த நிலையில் மாவட்டங்களில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடங்கி வைத்தனர். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி புனித அந்தோணியார் பள்ளியில் முதலமைச்சரின் காலை உணவு விரிவாக்க திட்டத்தின் தொடக்க விழா நடைபெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா, அரசு கொறடா க ராமச்சந்திரன் ஆகியோர் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தனேரு, கோத்தகிரி ஒன்றிய திமுக செயலாளர் நெல்லை கண்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் வடலூரில் காலை உணவு விரிவாக்க திட்டத்தின் தொடக்க விழா நடைபெற்றது. இத்திட்டத்தை வடலூர் பார்வதிபுரத்தில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே வலையப்பட்டியில் உள்ள சித்தி விநாயகர் செந்தமிழ் காலசாலை பள்ளியில் முதலமைச்சரின் காலை உணவு விரிவாக்க திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தை இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் ரகுபதி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் அருணா உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். சிவகங்கை மன்னர் நடுநிலைப் பள்ளியில் முதலமைச்சரின் காலை உணவு விரிவாக்க திட்டத்தின் தொடக்க விழா நடைபெற்றது. இந்த திட்டத்தை கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி, நகர்மன்ற தலைவர் துரை ஆனந்த் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சென்னை பல்லாவரம் கண்டோன்மெண்ட் பகுதியில் உள்ள doctor A P J Abdul Kalam ஆரம்ப பள்ளியில் காலை உணவு விரிவாக்க திட்டத்தின் தொடக்க விழா நடைபெற்றது. இத்திட்டத்தை குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் சினேகா, தாம்பரம் மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சேலம் மாவட்டத்தில் காலை உணவு திட்ட விரிவாக்கத்தை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் துவக்கி வைத்தார். மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி தலைமையில் சிறுமலர் துவக்கப்பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் ராஜேந்திரன், சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் டி எம் செல்வகணபதி, மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கி மாணவர்களுடன் அமர்ந்து உணவு சாப்பிட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி பள்ளி குழந்தைகளுக்கு உணவுகளை பரிமாறி அவர்களுடன் அமர்ந்து காலை உணவை அருந்தினார். நிகழ்வில் நகரமன்ற தலைவர் திருமலைச்சாமி, துணைத் தலைவர் வெள்ளைச்சாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து காலை உணவை உட்கொண்ட பள்ளி மாணவிகள் காலை உணவு திட்டம் தந்த முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தனர்.
நான் சில நேரம் எங்கள் அம்மா வந்து வீட்டில் செ செய்ய மாட்டாங்க, லேட் ஆயிரும். இங்கே வந்து நான் சாப்பிட்றேன். முதலமைச்சர் ச- வந்து எங்களுக்கு காலை உணவு திட்டம் கொடுத்ததுனால எனக்கு சந்தோஷமா இருக்குது. பொங்கலும் சாம்பார் ஸ்வீட்லாம் எனக்கு கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது.
இன்னைக்கு முதலமைச்சர் ஐயா வந்து காலை உணவு திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு காலையில என்னென்ன போட்டாருன்னா சாம்பார், பொங்கல், ஸ்வீட்லாம் போட்டார். ரொம்ப நல்லா இருந்துச்சு. முதலமைச்சர் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அரசு நிதியுதவி பெறும் முப்பத்து நான்கு பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி தொடங்கி வைத்து மாணவர்களுடன் அமர்ந்து உணவருந்தினார். ராணிப்பேட்டை நகர்ப்புற பகுதியில் உள்ள we are we தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா, நகரமன்ற தலைவர் சுஜாதா வினோத் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கடலூரில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் காலை உணவு திட்ட விரிவாக்கத்தை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பள்ளி குழந்தைகளுக்கு உணவு பரிமாறினார். இந்த நிகழ்வில் விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், நகர்மன்ற தலைவர் சங்கவி முருகதாஸ் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டு மாணவர்களுடன் உணவருந்தி மகிழ்ந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி டவுன் அரசு உதவி பெறும் பள்ளியில் காலை உணவு திட்ட விரிவாக்கத்தை தரணிவேந்தன் எம்பி தொடங்கி வைத்தார். ஆர் சி எம் பள்ளி பெண்கள் தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பள்ளி மாணவிகளுக்கு காலை உணவை பரிமாறியும் பின்னர் ஊட்டியும் விட்டு மகிழ்ந்தார். நகரமன்ற தலைவர் ஏ சி மணி, முன்னாள் எம் எல் ஏ சிவானந்தம், மாவட்ட துணைச் செயலாளர் ஜெயராணி ரவி, ஒன்றிய செயலாளர் அன்பழகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் செய்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மாணவ மாணவிகள் கடிதம் எழுதியும் thank you C M என்று எழுத்து வடிவில் அமர்ந்தும் நன்றி தெரிவித்தனர். தமிழ்நாடு முழுவதும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நாடார் சரஸ்வதி துவக்கப்பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. இத்திட்டத்திற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தபால் அட்டையில் மாணவர்கள் தங்கள் கைகளாலேயே நன்றி மடல்களை எழுதி முதலமைச்சருக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் முன்னூற்று ஐம்பது மாணவ மாணவிகள் ஒன்றிணைந்து பள்ளி வளாகத்திலேயே thank you C M என எழுத்து வடிவில் அமர்ந்து நன்றி தெரிவித்தனர். மாணவ மாணவிகளின் புதுமையான முயற்சி பலரின் கவனத்தையும் ஈர்த்தது.
காலை உணவு திட்டம் தந்தமைக்கு நன்றி. தந்தமைக்கு.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பதினாறு பள்ளிகளில் தமிழ்நாடு முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டது. சின்னசேலம் சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் அன்பு மணிமாறன் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவை வழங்கி அவர்களுடன் அமர்ந்து உணவருந்தினர். காலை உணவு சாப்பிட்ட மாணவ மாணவியர்கள் முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தனர்.
எங்கள் அப்பா அம்மா காலையில் வேலைக்கு போகிறதுனால என்னால் சரியாக சாப்பிட முடியல. அதனால் முதலமைச்சர் ஐயா எங்கள் பள்ளிக்கு காலை உணவு திட்டம் கொண்டு வந்ததுனால எங்களால் காலைல நல்லா சாப்பிட்டு படிக்க படிக்கிறதுக்கு முடியுது. அதனால் மாணவர் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அம்மா டெய்லிக்கு வேலை போ வேலைக்கு போகிறனால சாப்பிடாம வரனால முதலமைச்சர் ஐயா வந்து சாப்பாடு காலை உணவு திட்டத்தை கொடுக்கறனால டெய்லிக்கும் சாப்பிட முடியுது. அதனால முதலமைச்சருக்கு ஐயாவுக்கு மாணவர்கள் சார்பாக நன்றி நன்றியை.